ஹலோ மக்களே, welcome to Karthi News. Rohitsharma T twenty World Cup விளையாடுவாரா? ரோஹித் சர்மாக்கு டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்ல முதல்ல இடம் கிடைக்குமா? ஏன்னா ரோஹித் சர்மா ஐபிஎல்ல நல்லாவே பெர்ஃபார்ம் பண்றதில்ல. ஸோ டி டுவெண்ட்டி ஃபார்மேட்ல ரோஹித் சர்மாவை எடுத்துட்டு போகணுமா அப்படின்னு ஒரு நிறைய கேள்வி இருந்தது. ஏன்னா ஐபிஎல்லையுமே வந்து ரோஹித் சர்மா கடைசி ஏழு வருஷமா அவரோட பர்ஃபார்மன்ஸை பார்த்தா முந்நூறு ரன்னே வந்து ரெண்டு வருஷம் தான் கிராஸ் பண்ணியிருக்காரு. நானூறு ரன்னு ஒரு வாட்டி தான் கிராஸ் பண்ணியிருக்காரு. அவரு கேப்டனா அந்த டைம்ல வந்து ஒரு நாலு ஐபிஎல் ஜெயிச்சிருந்தாலும் பேட்ஸ்மேனா அவரோட பர்ஃபார்மன்ஸ் வந்து சுமாராக தான் இருந்திருக்கு. ஒரு சீசனுக்குன்னே பார்த்தா ஒரு ரெண்டு ஃபிஃப்டி மூணு ஃபிஃப்டி அடிக்கிறதே பெரிய விஷயமா இருந்திருக்கு. இப்போ நிறைய டி டுவெண்ட்டி பிளேயர்ஸ் வந்ததுனால ரோஹித் சர்மாவை மறுபடியும் டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்க்கு எடுத்துட்டு போகணுமா அப்படிங்கிற கேள்வி வந்து நிறைய இருந்தது. ஐம்பது ஓவர் வேர்ல்டு கப் வந்ததுனால ரோஹித் சர்மா, விராட் கோலி இவங்க எல்லாருமே டி டுவெண்ட்டி விளையாடாம ஒன் டேல மட்டும் கான்சென்ட்ரேட் பண்ணிட்டு இருந்தாங்க. Twenty twenty two T twenty World Cup செமிஃபைனல்ல India தோத்ததுக்கு அப்புறம் ரோஹித் சர்மாவும் விராட் கோலியும் டுவெண்ட்டி டுவெண்ட்டி விளையாடவே இல்லை இந்தியாவுக்கு. இவங்க இல்லாதப்ப ஹார்திக் பாண்டியா நிறைய மேட்ச் வந்து கேப்டன் பண்ணியிருக்காரு. ஐபிஎல்லையும் ஒரு ஐபிஎல் கப்பு ஜெயிச்சதுனால ஹார்திக் பாண்டியாவை வந்து ஒருவேளை ஒரு கேப்டனா போட்டு சீனியர் பிளேயர்ஸ் இல்லாம யங்ஸ்டர்ஸை மட்டும் வச்சு இந்தியா டி டுவெண்ட்டி விளையாடுமா அப்படின்னு எல்லாரும் யோசிச்சுட்டு இருந்தாங்க. அந்த டைம்ல தான் வேர்ல்டு கப்ல ஹார்திக் பாண்டியா இன்ஜுரி ஆறாரு. அப்புறம் டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் வருது. இந்தியாவுக்கு ஒரு ஆறு மேட்ச் தான் இருக்கு. ரோஹித் சர்மா கடைசி மூணு மேட்ச்ல ஆப்கானிஸ்தான் சீரீஸ்ல இப்ப ஆட வந்தாரு. ரோஹித் சர்மாக்கு அவரோட கேப்டன்சி பதவியை காப்பாற்றணும், டீம்ல இடம் பிடிக்கணும் அப்படின்னு ஒரு நிறைய ப்ரெஷர் இருந்தது. எல்லாருக்கும் ப்ரூவ் பண்ண வேண்டிய கட்டாயத்துல இருந்தாரு ரோஹித் சர்மா. அப்படி இருக்கும்போது தான் ஃபர்ஸ்ட் ரெண்டு மேட்ச்லயுமே வந்து டக் அவுட் ஆகி எல்லாருக்கும் ஒரு ஷாக் கொடுத்தாரு. அதனால எல்லாருமே வந்து டி டுவெண்ட்டில ரோஹித் சர்மாவோட கதை அவ்வளவுதான் அப்படின்னு நினைக்கும் போது மூணாவது மேட்ச் பெங்களூர்ல நடந்தது. இந்தியா ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணி இருபத்தி ரெண்டுக்கு நாலு அப்படின்னு கஷ்டப்பட்டுட்டு இருந்த நேரத்துல ரிங்கு சிங் கூட பார்ட்னர்ஷிப்பை போட்டு the class of Rohit Sharma வெளியே வந்தது. முதல்ல ரிங்கு சிங் கூட சேர்ந்து விக்கெட் விழாம ஒரு பார்ட்னர்ஷிப்பை பில்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணி போக போக அடிக்க ஆரம்பிச்ச ரோஹித் சர்மா அவரோட டி டுவெண்ட்டி கெரியர்ல அஞ்சாவது ஹண்ட்ரடை அடிச்சாரு. இது வரைக்கும் யாருமே வந்து அஞ்சு ஹண்ட்ரட் அடிச்சதில்லை. இதுக்கு முன்னாடி யாருமே நாலு ஹண்ட்ரட் அடிச்சதில்லை. அதுக்கப்புறம் அந்த ரெக்கார்டை சூரியகுமார் யாதவும் மேக்ஸ்வெல்லும் வந்து ஈக்குவல் பண்ணாங்க. இப்போ ரோஹித் சர்மா மறுபடியும் வந்து ஒரு ஹண்ட்ரடை போட்டு மறுபடியும் ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல போயிருக்காரு. ரோஹித் சர்மாவோட பர்ஃபார்மன்ஸ் பத்தி பார்க்கணும் அப்படின்னா அவர் இருபது ஓவர் ஃபுல்லா பேட்டிங் பண்ணாரு. அதுவும் கடைசி அஞ்சு ஓவர்ல ரோஹித் சர்மா மட்டும் எழுபது ரன் அடிச்சிருந்தாரு. இந்தியா கஷ்டமான ஒரு பிச்சில் அப்படி இப்படின்னு தடுமாறி ஆரம்பிச்ச இன்னிங்ஸ் வந்து ஒரு ஸ்டேஜ்ல பயங்கரமா ஃபினிஷ் ஆகி இருநூத்தி பன்னெண்டு ரன் அடிச்சாங்க. ரோஹித் சர்மா கடைசி அஞ்சு ஓவர்ல இருக்கிறதுலயே ரொம்ப டேஞ்சர் பேட்ஸ்மேன் அப்படின்னு விராட் கோலியே ஒரு வாட்டி சொன்ன மாதிரி அஸ்வின் சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் ஆப்கானிஸ்தான் வந்து இந்தியாவோட ஸ்கோரை சேஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணி இந்தியாவோட ஸ்கோரை ஈக்குவல் பண்ணி மேட்ச் வந்து டை ஆச்சு.
சூப்பர் ஓவர்ல ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ண ஆப்கானிஸ்தான் பதினேழு ரன் அடிக்க இந்தியாவுக்கு ரோஹித் சர்மாவும் யசஸ்வி ஜெய்ஸ்வாலும் ஆட வந்தாங்க. ரோஹித் சர்மா ஒரு சிக்ஸும் ஃபோரும் அடிக்க, யசஸ்வி ஜெய்ஸ்வால் ஒரு ஒன்று ரெண்டுன்னு அடிக்க, இந்தியா வந்து அஞ்சு பால்ல பதினஞ்சு ரன் அடிச்சிட்டாங்க. கடைசி பால்ல ரெண்டு ரன் அடிக்கணும் அப்படிங்கும் போது ரோஹித் சர்மா நான் ஸ்ட்ரைக்கர்ல இருந்தாரு. அவர் என்ன பண்ணாருன்னா, அஸ்வின் மாதிரி யோசிச்சு நான் வந்து ரிட்டையர்டு ஹல்ட் ஆறேன், அடுத்த பேட்ஸ்மேன் வரட்டும். ஏன்னா ரோஹித் சர்மா வந்து இருபது ஓவர் பேட்டிங் பண்ணியிருக்காரு, இருபது ஓவர் ஃபீல்டிங் பண்ணியிருக்காரு, இப்போ சூப்பர் ஓவர்லேயும் பேட்டிங் பண்ணியிருக்காரு. அதனால டயர்டா இருப்பாரு, அவரால் ஃபாஸ்டா டூ ஓட முடியாதுன்ட்டு ரிங்கு சிங்கை வந்து உள்ள வந்து மாத்தி விட்டாங்க. ஆனாலும் அந்த பாலும் வந்து இந்தியா சிங்கிள் தான் அடிக்க இன்னொரு சூப்பர் ஓவருக்கு மேட்ச் போச்சு. இன்னொரு சூப்பர் ஓவர்ல இந்தியா மறுபடியும் பேட்டிங் பண்ண ரோஹித் சர்மா மறுபடியும் வந்தாரு. அதுலயுமே வந்து ஒரு சிக்ஸும் ஃபோரும் அடிக்க இந்தியா பதினோரு ரன் அடிச்சது. ஆனா இந்த டைம்ல இந்தியா வந்து பவுலிங் வந்து ஸ்பின் பவுலருக்கு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி ரவி பிஷ்னாயை போட விட்டாங்க. ஏன்னா பதினோரு ரன்னை சின்னசாமியில ஸ்பின் பவுலரால மட்டும்தான் டிஃபெண்ட் பண்ண முடியும். ஏன்னா அவங்க விக்கெட் எடுக்க வாய்ப்பு இருக்கு, ஃபாஸ்ட் பவுலரை வந்து ஈஸியா அடிச்சிடலாம். அதே மாதிரி ரவி பிஷ்னாய் வந்து ரெண்டு விக்கெட் எடுக்க இந்தியா ஜெயிச்சது. ரோஹித் சர்மா இந்த மேட்ச்ல வந்து ஒரு பயங்கரமான பர்ஃபார்மன்ஸ் கொடுத்திருக்காரு. As a captain, as a player, as a leader எல்லாமே பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லாம அவர் ஃபிட்னஸ் இல்லை ஃபிட்னஸ் இல்லைன்னு சொல்லும்போது அவர் வந்து எல்லாமே பண்ணியிருக்காரு. டுவெண்ட்டி ஓவர்ஸ் பேட்டிங் பண்ணி, டுவெண்ட்டி ஓவர்ஸ் ஃபீல்டிங் பண்ணி, ரெண்டு சூப்பர் ஓவருக்கு வந்து பேட்டிங்கும் வந்து ஃபீல்டிங்கும் பண்ணியிருக்காரு. ஸோ ரோஹித் சர்மா வந்து ஒரு கம்ப்ளீட் பேக்கேஜா இந்த மேட்ச்ல இருந்திருக்காரு. இது மட்டும் இல்லாம ரோஹித் சர்மா பயங்கர ரெக்கார்ட்ஸ் இந்த மேட்ச்ல பண்ணியிருக்காரு. ஒரு இந்தியன் கேப்டனா அதிக டி டுவெண்ட்டி ஐ மேட்ச் வந்து வின் பண்ணது ரோஹித் சர்மா தான். தோனி கிட்ட இருந்த ரெக்கார்டை வந்து ஈக்குவல் போன மேட்ச்ல ஈக்குவல் பண்ண ரோஹித் சர்மா இந்த மேட்ச்ல அதை கிராஸ் பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் வேர்ல்ட்லயே most T twenty I hundreds அப்படிங்கிறது வந்து ரோஹித் சர்மா கிட்ட தான் இருக்கு. அதே மாதிரி most runs by an Indian captain in T twenty I அதுவும் ரோஹித் சர்மா தான். Most fifty plus scores by Indian captain அதுவுமே ரோஹித் சர்மா தான். அதே மாதிரி most sixes by a captain world லெவல்ல அதுவுமே ரோஹித் சர்மா தான். அது மட்டும் இல்லாம ஒரு இந்தியன் கேப்டனோட ஹையஸ்ட் டி டுவெண்ட்டி ஐ ஸ்கோருமே வந்து ரோஹித் சர்மா தான். இந்த மாதிரி இவ்வளோ ரெக்கார்ட் வந்து பண்ணி ரோஹித் சர்மா வந்து ஒரு பாயிண்ட்டை ப்ரூவ் பண்ணியிருக்காரு. நான் இங்கே தான் இருக்கேன், என்னால் ஆட முடியும், நான் வந்து வேர்ல்ட் கப்ல ஆட போறேன் அப்படிங்கிறத ப்ரூவ் பண்ணியிருக்காரு. இதுக்கப்புறமே வந்து யாரும் ரோஹித் சர்மாவோட ஃபார்ம் பத்தி, ஃபிட்னஸ் பத்தி, ரோஹித் சர்மாவோட பிளேஸை பத்தி கொஷின் பண்ண மாட்டாங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஒரு டீசென்ட் ஐபிஎல் இருந்தா போதும், ரோஹித் சர்மா வேர்ல்ட் கப் போய் ஒரு நல்ல ஃபார்ம்ல ஆடலாம். ஏன்னா அவரு இந்த இப்ப நடந்த ஐம்பது ஓவர் வேர்ல்டு கப்ல ஃபர்ஸ்ட் பத்து ஓவர்ல பயங்கரமா அடிச்சாரு. அவரு அதை மட்டும் டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்ல பண்ணா போதும், ரோஹித் சர்மாவோட பர்ஃபார்மன்ஸ் வந்து ரொம்ப நல்லாவே இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம்.